அதிரடி சோதனையில் இறங்கிய NIA யார் வீட்டிலன்னு கேட்குறீங்களா? நம்ம நாம் தமிழர் கட்சி சாட்டை திருமுருகன், அப்புறம் இடும்பாவனம் கார்த்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு, தென்னகம் விஷ்ணு, இவங்க வீட்டிலலாம் வந்து NIA வந்து சோதனை பண்ணியிருக்கு. வீடு வந்து ஃபுல்லாக வந்து இது பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அது பார்த்ததுல வந்து ஒன்றுமே வந்து இல்லைன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ரெண்டு ரெண்டு புக்ஸும் மட்டும் வந்து எடுத்துகிட்டு போனதாக வந்து சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நெருக்கடி வந்து வந்துட்டு தானே இருக்குது. ஒவ்வொரு எலெக்ஷன் வர்றப்பவும் பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து ஏதாவது வந்து ஒரு ரைடு வந்து வந்துட்டு தான் இருக்குது. இன்னமும் அந்த மாதிரி தான் வந்து இந்த NIA ரைடுன்னு சொல்கிறாங்க. வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முறையாக வந்து நீங்கள் வந்து என்ன தான் செக் பண்ணணும், நான் தான் வந்து தலைமை, நீங்கள் வந்து என்னை விட்டுட்டு அவங்க வீட்டில் போய் பார்த்தா எப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் வந்து ஒரு உண்மையை சொல்கிறேன். நான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் இல்லை இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு வந்து காசு கொடுக்காம வந்து நேர்மையாக வந்து களத்தில் நின்று வந்து இவங்க வந்து ஓட்டு வந்து வாங்குறாங்கன்றதான் வந்து நான் வந்து சொல்றேன். NIA RAID மட்டும் இல்லைங்க, எந்த ரைடு இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியும் சரி, அண்ணன் சீமான் அண்ணனையும் சரி, ஒன்றும் பண்ண முடியாதுன்றதான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா வந்து அவங்க கிட்ட வந்து வந்து ஒரு நேர்மையாக வந்து அரசியல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷமும் பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டுக்கு வந்து காசே கொடுக்கலங்க இன்னும் வரைக்கும் சரி. யார் என்ன பேசினாலும் சரி, அவர் ஜெயிக்கிறதுன்றது வந்து கன்ஃபார்மாக வந்து அண்ணா வந்து ஜெயிச்சிருவாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தம்பிகளுக்கும் சரி, எல்லாருக்குமே சரி, பொதுவாக நாம் தமிழரை நம்புறவங்க எல்லாருக்குமே சரி, கண்டிப்பாக வந்து சீமான் வந்து ஜெயிப்பாருன்றது 100% வந்து உண்மை. இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் வந்து கிடையாது. மீடியால நானும் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவர் மேல இருக்கிற அந்த வன்மத்தை வந்து அவ்வளோ வந்து கக்குறாங்க. யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் வந்து அவர் இதை பண்ணாரு, இவரு ஏமாத்தினாரு, இவ்வளோ இதுலயும் யார் என்ன பேசினாலும் சரி, சீமான் அண்ணன் வந்து சொல்றது வந்து ஒன்னே ஒன்று தான். எல்லாத்துக்கும் வந்து நீ வந்து பதில் கொடுத்துட்டே இருக்காத, விமர்சனம் பண்றவங்க பண்ணிட்டே தான் இருப்பாங்க. நீ உன்னோட விஷயத்துல வந்து நீ வந்து கரெக்டா இரு, உன்னோட வேலையை வந்து நீ வந்து கரெக்டா பண்ணுன்னு தான் வந்து அண்ணா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நம்ம விசிகா கட்சி அண்ணன் திருமாவளவனும் சரி, அப்புறம் பாமக கட்சி அன்புமணி ராமதாஸ் அண்ணன், இவங்க எல்லாருமே சரி, யாரையும் வந்து விமர்சிக்க வேணாம்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து அவங்கள விமர்சிக்கிறதுக்காக வந்து நான் வந்து கட்சி தொடங்கல. யார் வந்து சொன்னாலும் வந்து நீங்களோட உங்களோட வந்து களப்பணி வந்து வந்து நீங்க பண்ணுங்க, அதை வந்து ஆர்வமா வந்து நேர்மையா வந்து இது பண்ணுங்க, அவ்வளவுதான் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. கண்டி வேற யாரையும் வந்து அவர் வந்து ஒரு குறை சொல்றதோ அது வந்து கிடையவே கிடையாது. இது வந்து முக்கியமா இது இப்ப மட்டும் வந்து சொல்லல, இது வந்து அப்பத்துல இருந்தே அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை வந்து ஒரு புதுசா பேசுறாங்க. ஓகேங்களா? வெளியில இருந்து புதுசா பாக்குறவங்களுக்கு வேணா அது வந்து புதுசா இருக்கலாம். பட் கட்சியில இருக்கிறவங்களுக்கும் சரி, அது வந்து கரெக்டா அந்த கட்சியை வந்து உன்னிப்பா கவனிக்கிறவங்களுக்கும் சரி, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து தெரியும் கண்டிப்பா வந்து இது வந்து அண்ணன் வந்து அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு தான் இருக்காரு, இப்போ வந்து எதுவும் புதுசா சொல்லலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, கட்சியும் அண்ணன் சீமானியும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நான் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அது வந்து டீட்டெயிலாக சொல்லிட்டேன். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச இது என்னன்றது வந்து நீங்க வந்து அது வந்து என்னோட கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகேங்களா?
சொல்லணும்னு நினச்சது வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அண்ணையும் எனக்கு தெரிஞ்சது வந்து நான் சொல்லிட்டேன், சரிங்களா? இது வந்து வந்து முழுக்க முழுக்க உண்மை, இது வந்து எதுவும் பொய்ன்னு கிடையாது. அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும் இல்லை இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு கிடையாது. மறுபடியும் வந்து நான் வீடியோவில் வந்து அதுதான் சொல்கிறேன், சரிங்களா? மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு, சரியா? பை.